மன்னாரில் குழந்தை பிரசவித்த சில நாட்களில் உயிரிழந்த இளம் தாய், காரணம் என்ன? முல்லைத்தீவு பாடசாலை மாணவர்களுக்கிடையில் அடிதடி, 5 பேர் மருத்துவமனையில். வெளிநாட்டு வாழ் யாழ்ப்பாண தம்பதியை ஏமாற்றி மோசடி, நில அளவையாளர் உள்ளிட்ட மூவருக்கு நேர்ந்த கதி. ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகும் தீர்மானத்தில் ரணில், அரசியல்வாதி கசியவிட்ட தகவல். மரணிப்பதற்கு முன்னர் இருவரை வாழ வைத்த பெண், குடும்பத்தினர் நெகிழ்ச்சி. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருமை. கனடா செல்ல தயாரான முல்லைத்தீவு இளைஞன் மரணம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த சில நாட்களில் இளம் தாயொருவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மன்னார் மதவாச்சி பிரதான வீதி தம்பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பட்டப்படிப்பை நிறைவு செய்த மரியராஜ் சிந்துஜா என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த பெண்ணுக்கு முதலாவது ஆண் குழந்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 9ஆம் திகதி பிறந்த நிலையில் 11ஆம் திகதி மருத்துவமனையில் இருந்து தாய் சேய் நலமாக வெளியேறியுள்ளார்கள். 7 நாட்களின் பின்னர் முருங்கன் வைத்தியசாலையில் தையல் வெட்டுமாறு கூறியதை அடுத்து கடந்த 16ஆம் திகதி முருங்கன் வைத்தியசாலையில் தையல் வெட்டப்பட்டதாக பெண்ணின் தாயார் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் கடந்த சனிக்கிழமை தாய்க்கு குருதி பெருக்கி ஏற்பட்டதை அடுத்து நோயாளர் காவுவண்டி மூலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை நோயாளர் விடுதியில் அனுமதிக்கப்பட்டார். குருதியோட்டம் கட்டுப்படாமல் தொடர்ச்சியாக கசிந்து கொண்டே இருந்ததன் காரணத்தினால் விடிய காலை 6 முதல் 7 மணி அளவில் சுயநினைவை அவர் இழந்ததாக தாயார் தெரிவித்தார். அதன் பின்னர் அவசர சிகிச்சைக்கு எடுத்து செல்லப்பட்ட போது நண்பகல் 11 மணியின் பின்னர் இளம் தாய் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. குருதி பெருக்கு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அன்று இரவு வைத்தியர்கள் பார்வையிட்டு இருந்தால் தனது மகளை காப்பாற்றி இருக்கலாம் என பெண்ணின் தாய் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹெனிபாவை கூறுகையில், பெண்ணின் மரணம் தொடர்பாக விசேட சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. அதிக குருதி பெருக்கு காரணமாக மரணம் நிகழ்ந்துள்ளதாகவும் மேலதிக பரிசோதனைகளுக்காக உடற்பாகங்கள் பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த பரிசோதனை அறிக்கை வெளிவந்தால் மரணத்திற்கான காரணத்தை முழுமையாக அறிய முடியும் என கூறிய அவர், வைத்தியசாலை தரப்பினர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் 5 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்தரத்தில் கல்வி கற்கும் டியூசன் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த மோதல் தொடர்பில் 6 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டு வாழ் யாழ்ப்பாண தம்பதியை ஏமாற்றி யாழ்ப்பாணத்தில் காணி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான நில அளவையாளர் உள்ளிட்ட மூவரையும் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெளிநாடொன்றில் வசிக்கும் தம்பதியினர் மருதங்கேணி பகுதியில் உள்ள தமது காணியொன்றிற்கு ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு அட்டோனி தத்துவத்தை வழங்கியுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் தனக்கு அட்டோனி தத்துவம் ஊடாக கிடைக்கப்பெற்ற காணியை சூழ உள்ள காணிகளையும் அடாத்தாக கையகப்படுத்தியுள்ளார். அத்தோடு நில அளவையாளர் ஊடாக காணி வரைபடத்தினை கீறி அட்டோனி தத்துவ காணியை பிறிதொரு நபருக்கு மோசடியாக விற்பனை செய்துள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினரால் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து காணி மோசடியில் ஈடுபட்டவர், நில அளவையாளர் மற்றும் காணியை கொள்வனவு செய்த நபர் ஆகிய மூவரையும் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட மூவரிடமும் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் அவர்களை பிணையில் செல்ல மன்று அனுமதித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாம் தோற்கடிக்கப்படுவோம் என தெரிந்தே போட்டியில் இறங்குபவரல்ல என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் செயலாளரும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தற்போதைய தேசிய அமைப்பாளருமான திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இணைய செய்தி சேவையொன்றிற்கு வழங்கிய உரையாடலில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தற்சமயம் உறுதியான தோல்வியை எதிர்நோக்கியுள்ளார். அனைவருக்கும் முன்பாகவே கட்டுப்பணத்தை வைப்பு செய்துள்ள போதிலும் ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடுவது சந்தேகம் என அத்தநாயக்க குறிப்பிட்டுள்ளார். எனவே வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் கடைசி நாள் வரை இது தொடர்பில் நிச்சயமற்ற நிலை நிலவும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் ரணில் விக்ரமசிங்க தாம் தோற்றுப்போவதாக நினைத்து ஜனாதிபதி தேர்தலுக்கு வேறு சிலரையே முன்மொழிந்து வந்தார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணம் செலுத்திய போதிலும் கடைசி நேரத்தில் கூட அவர் போட்டியிடப் போவதில்லை என்ற எண்ணம் தனக்கு தனிப்பட்ட முறையில் இருப்பதாக திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். மூளைச்சாவு அடைந்த பெண்ணொருவரின் 2 சிறுநீரகங்களையும் தானமாக வழங்க குடும்பத்தினர் விருப்பம் தெரிவித்தமையினால் இருவர் மறுவாழ்வு பெற்றுள்ளனர் என அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் அயந்தி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை லுணம நோனக்கம கல்பேச் வீடமைப்பு தொகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயான சுசாந்தா என்ற தாய் தனது 2 சிறுநீரகங்களையும் மேலும் இருவருக்கு தானமாக வழங்கியுள்ளார். இவரது மூளைக்குள் விஷக்கிருமி நுழைந்தமையினால் அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படாது மூளைச்சாவு அடைந்துள்ளார். இதற்கமைய மூளைச்சாவு அடைந்த பெண்ணின் கணவர் மற்றும் பிள்ளைகளின் விருப்பத்திற்கு அமைய 2 சிறுநீரகங்களும் இருவருக்கு தானமாக வழங்கியுள்ளது.
அத்தோடு இலங்கையின் அதிகளவான நோயாளர்கள் உடல் உறுப்புகள் செயலிழந்து பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருவதாகவும் உடல் உறுப்புகளை பெறுவது இலகுவான காரியமில்லை எனவும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற மூளைச்சாவு அடைந்த நோயாளிகளிடமிருந்து எடுக்கப்படும் உறுப்புகள் 8 நோயாளிகளை உயிருடன் வைத்திருக்க முடியும் என்பதால் நோயாளியின் குடும்பத்தினரின் ஒப்புதலின் பேரில் அறுவை சிகிச்சை செய்யப்படுகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மல்லாவி பிரதேசத்தினைச் சேர்ந்த இளைஞன் வெளிநாடு செல்ல காத்திருந்த நிலையில் வவனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு ஜோகபுரம் மல்லாவி பகுதியினைச் சேர்ந்த 27 வயது ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் 20 லட்சம் பணத்தினை கொண்டு ஜோகபுரத்தில் இருந்து பாண்டியன் குளத்திற்கு சென்ற இளைஞன் இரவு 8:40 மணி வரை நண்பர்களுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அதன் பின்னர் அவரது தொலைபேசி வேலை செய்யவில்லை. குறித்த இளைஞனின் தொடர்பு கிடைக்காத நிலையில் அவரது நண்பர்கள் தேடிய போது இன்று அதிகாலை 3 மணியளவில் பாண்டியன்குளம் குளக்கரையில் மோட்டார் சைக்கிள் இனம் காணப்பட்டுள்ளது. தொடர்ந்து இளைஞனை தேடிய நிலையில் வவனி குளத்தின் 3வது நீர் சுருங்கையில் பகுதியில் உடலம் கிடப்பது இனங்காணப்பட்டு பிரதேசவாசிகளால் சடலம் மீட்கப்பட்டு வெளியில் எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த பாண்டியன்குளம் போலீசார் நீதிபதி முன்னிலையில் உடலத்தினை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான விசாரணையினை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். குறித்த இளைஞன் கனடாவிற்கு செல்வதற்காக தயாரான நிலையில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.